Hi, welcome to our innovation. இன்றைக்கி நம்ம சேனலில் 7th Tamil term 1 இயல் 1 உரைநடை பேச்சும் மொழியும் எழுத்து மொழியும். ஸோ இந்த உரைநடையோட மதிப்பீட்டை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மொழியின் முதல் நிலை பேசுதல் மற்றும் கேட்டல் ஆகியனவாகும். ஓகே, கேட்டல்ங்கிறது தான் சரியான பதில். ஒலியின் வரி வடிவம் எழுத்து ஆகும். தமிழின் கிளை மொழிகள் ஒன்று. தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை உலக வழக்கு என்று கூறுவர். சரியா தவறா என எழுதுக. மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. சரி. எழுத்து மொழி காலம் கடந்து நிலைத்து நிற்கிறது. சரி. பேசுபவரின் கருத்திற்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டை உதவுவது எழுத்து மொழி. தவறு, பேச்சு மொழி தான். எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். தவறு. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். சரி. ஊடகங்களை வகைப்படுத்தி எழுதுக. வானொலி, தொலைக்காட்சி, செய்தித்தாள், நூல், திரைப்படம், மின்னஞ்சல். எழுத்துமொழி செய்தித்தாள், நூல்கள், மின்னஞ்சல். பேச்சுமொழி வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம். வினா, மொழியின் இரு வடிவங்கள் யாவை? பேச்சுமொழி, எழுத்துமொழி. பேச்சுமொழி என்றால் என்ன? பேச்சுமொழி உணர்வுகள் எளிதாக வெளிப்படுத்தும். அது கருத்துக்களை வெளிப்படுத்துவதை மட்டும் நோக்கம் கொண்டது. ஸோ இதுதான் ரெண்டாவது செகண்ட் கொஷினுக்கு இந்த ஆன்சர் எழுதிக்கோங்க. வட்டார மொழி எனப்படுவது யாது? வட்டார மொழி பற்றியில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ப மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்கள் வட்டார மொழி என்பர். ஸோ இதுக்கு எடுத்துக்காட்டு எழுதணும். என்னும் சொல்லை இருக்கு, இருக்கிறது, கீது என்று தமிழகத்தில் ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு வகையாக சொல்லுவர். ஸோ இங்கிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ எடுத்துக்காட்டோட எழுதிக்கோங்க. சிறுவினா, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் நான்கினை விளக்குக. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பேச்சு மொழியை உலக வழக்கு என்பர், எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்பர். ஸோ இது ஃபஸ்ட்டு வேறுபாடாக எழுதிக்கோங்க. செகண்ட் ஒன், பேச்சு மொழியின் சொற்கள் பெரும்பாலும் குறுகி ஒலிக்கும். ஆனால் எழுத்து மொழியின் சொற்கள் முழுமையாக ஏற்படும். எடுத்துக்காட்டாக நல்லா சாப்பிட்டான் என்று பேச்சு மொழி, நன்றாக சாப்பிட்டான் என்பது எழுத்து மொழி.
தேர்ட் பாயிண்ட், பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறுகள் அதிகமாக இருக்கும், எழுத்து மொழியில் உணர்ச்சி கூறுகள் குறைவு. ஸோ இது மூணாவது பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பேச்சு மொழியில் உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் இணைவதால் எழுத்து மொழியை விட எளிமையாக கருத்தை உணர்த்தப்படுகிறது, அதாவது உணர்த்துகிறது. உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு போன்றவற்றிற்கு எழுத்து மொழியில் இடமில்லை. எழுத்து மொழி திருத்தமான மொழிநடையில் அமைகிறது, பேச்சு மொழி திருத்தமான மொழி நடையில் அமைவதில்லை. ஸோ இந்த 5 பாயிண்ட்ஸில் நீங்கள் எனி 4 வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. ஓகே, கிளை மொழிகள் எவ்வாறு உருவாகின்றன? பேஜ் நம்பர் 10 கிளை மொழி பற்றி இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஃபுல் பேராகிராஃபும் நீங்கள் எழுதிக்கோங்க. பேச்சு மொழியும் எழுத்து மொழியுங்கிற இந்த உரைநடை பகுதியை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர் INNOVATION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் our video. Thank you. Have a nice day.